Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல இந்த பக்கம் நிவினோட அம்மா nivin கிட்ட பேசாம இந்த யமுனாவை டைவர்ஸ் பண்ணிடு, உனக்கு தான் இந்த வாழ்க்கையே பிடிக்கலல்ல, அதனால டைவர்ஸ் பண்ணிட்டு நீ வேற வாழ்க்கையை அமைச்சுக்க, அதுக்கப்புறம் பிஸ்னஸ் எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நம்ம நிவினும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காம அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஏந்திரிச்சு போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம விஜய் நைட் டைம்ல வீட்டுக்கு வராப்புல பாட்டியை பார்த்துட்டு காவேரி என்ன ஆச்சுன்னு கேட்குறப்ப ஆஸ்பத்திரியில தான் போய் பார்த்தோம், பாட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் ஆகி கீழே விழுந்துட்டாங்களாட்டுக்கு, அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, இன்னும் ஃபுல்லாக என்னன்னே எனக்கும் புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் ஏந்திரிச்ச உடனே நம்ம விஜய் மறுபடியும் பாட்டியை பார்க்க போக காவேரி நானும் வருவேன் அப்படின்னு அடம்பிடிச்சு ரெண்டு பேரும் பாட்டியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அங்கே போய் பாட்டியை பார்க்கலான்னு போனால் பாட்டி வந்து வேற வேற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம விஜய் போய் பாட்டி அப்படின்னு கூப்பிட்றப்ப யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது தனக்கு விஜயே தெரியவே இல்லை, வேற யார் யாரோ தெரிகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. காவேரி போய் பேசினாலும் காவேரி நீ தானே என் பேரனை பிரித்து கூட்டிக்கிட்டு போன அப்படின்னு காவேரி மேலே கோவப்படுறாங்க. இன்னும் எபிசோடை பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.